இந்த ஊரு கூத்து கூ- கூப்பிடுறதுக்கு போனேன் நான்.
இந்த ஊர் என்ன ஊரு?
விழுப்புரம் அடுத்த வாக்கூர்.
விழுப்புரம் பக்கம் வாக்கு ஊரு.
ஆ பரவாயில்லையா, இது மட்டும் கரெக்டா இருக்குதேம்மா.
ஏய், that is the boy. Correct. ஆ சொல்லு, அப்புறம் கூட்டு கூப்பிடும்.
அப்புறத்துக்கு கூப்பிடுறதுக்கு போனேன்.
கெட்டிக்கார ஆகட்டும்.
போனீங்க.
ஆ
எனக்கு ஊரு தெரியல.
ஆ ஆ
ஆனா தெரு மேல வீடு.
ஆமா, புறம்போக்குல கட்டிக்கிறா அப்படி சொல்லு.
ஏய், தெரு பக்கம் ஒரு அம்மா கேட்டேன், இது மாதிரி கெட்டிக்காரி வீடு, கண்ணன் வீடு ஆ அப்படின்னு என்ன கேட்டேன்.
ஆ கேட்டுக்கார கண்ணன் வீடு ஆ ஆமா,
அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அந்த அந்த வீடு தான் சொன்னாங்க.
இந்த வீடு தான் சொன்னாங்களே.
ஆமாம், இது மாதிரி கூத்து கூப்பிடணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டான்.
என்னதா ஆஸ்பத்திரி போய் நான் ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
ஆட்டோ வச்சுக்கு
ஆ
ஐயோ, ஆஸ்பத்திரியில போய் ஆபரேஷன் பண்ண வந்துக்கிறான்னு சொல்றாங்க. என்னடா ஆஸ்பத்திரியில போய் ஆபரேஷன் பண்ண வந்துக்கிறான் அப்படின்னு சொல்லு.
ஆமாம், அப்படி எனக்கு கைகள் ஒன்றும் புரியல.
அப்புறம் ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
புரியல.
ஆ
ஆ
கையாட்டம் மாலாட்டம்.
என்ன ஏன்
ஆ
ஆ
சொல்ல சொல்லாம ஆப்ரேஷன் பண்ணிட்டானே, சொல்ல சொல்லாத.
சொல்லாத சொல்லாதியா? ஆ
ஏய், சொல்லாம கொள்ளாம ஆபரேஷன் பண்ணிட்டானே.
அதான் அப்படி சொல்லிட்டு
ஆ
ஆ
சரி பார்க்கறதுக்கு போகிறேன் நான்.
பார்க்கறதுக்கு போக சும்மா பண்ணனே.
ஏன்டா அவன் சொல்லி கை பிடிச்சி போச்சிடலாம்.
ஏங்க வெட்டில படுத்துக்கிறீங்க, ஏதோ ஒரு பழங்களை வாங்கி.
ஆ சரி சரி சரி, பரவாயில்ல. ஆ நீ சொல்லு.
பழம் வாங்கிட்டு போனேன், பச்சை வாழைப்பழம்.
அங்கப்பா என்ன பழம் வாங்கிட்டு போனீங்க? வேற வேற பழம் இல்லையா? எதுவும் இல்லையா?
இல்லை, வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுவாரு.
பச்சை பழம் தான் இருக்குது. விரும்பி சாப்பிட்றாரு.
ஆப்பிள் சாத்துக்குடி,
ஆ ஆ
சொல்லு.
ஆப்பிள் சாத்துக்குடி திராட்சை இந்த பையன் சாப்பிட மாட்டான்.
ஆப்பிள், ஆ சராச்சி
ஆ தராசியா?
என்ன ஷராட்சா?
சராச்சி ஆ
ஏய் திராட்சை.
சராச்சி
ஆ
ஆ ஆ
அது எந்த பழம் கிடையாது, வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போட்டு பெட்டு மேலே பத்துக்கு வந்தாரு.
கிடையாது. ஆ ஆ உரம் மூட்டை மாதிரி கிடந்திருப்பானே.
ஆ
உர மூட்டை இல்லை, நான் ஊரியா மூட்டை. ஆ சரி சரி. அப்புறம் எப்படி?
வாங்கிட்டு போனால் கூட்டு கூட்ட பார்த்தேன், கையெழுத்து கட்ட அசையில,
ஆ
ஆ ஐயாட்டம் காட்டா.
கையெழுத்து கலட்ட அசையில.
கையாட்ட காலாட்ட அசையல.
ஆ
ஆ
ஆ நீ என்ன செஞ்ச?
நான் என்ன செஞ்சேன், இந்த வாழைப்பழத்தை நான் உரிச்சு
உன் வாழைப்பழத்தை உரிச்சு
நான் வாயில வச்சேன்.
அவன் வாயில வச்சிருந்தா என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
அவர் சப்பி சப்பி சாப்பிடுறாரு.
டைம் பத்தல. இங்க வா. வாய பார்த்து சப்பி சப்பி சாப்பிடலாமா? நீ ஏமா கட்டி நீ குறுக்கா நிக்கலாமா?
நான் பையா கண்ணு தர அவனுக்கு.